உன்னெழில் முகம் கண்டு எழுகின்றவன் தினம் எழுகின்ற சூரியனைத் தொழுகின்றவன். ஆடையில் மூடிய தேனே உன்னை அணைக்கத் துடிப்பவன் நானே. மலராத மலரொன்றை வண்டொன்று தேடுது, தொடராத காதலோ என்றென் மனம் வாடுது. வாழ்வானது மலர் வனமாகுமோ, என் உடலானது உடன் உறவாடுமோ? வாசனை வீசடி என்னுயிர் தேவி, நம்பிக்கை வைத்தேன் பின்னெதற்கு ஆவி? கானகத்துப் பறவையும் காணுதடி உறவை, என் இதயத்துப் பறவை நீ தருகின்றாய் பிரிவை. தாங்காதடி மனம் தூங்காதடி, நீயின்றி வாழ்வும் எனக்கேதடி. நீராக நீயிருந்தால் மீனாக நான் வாழ்வேன், நீ இல்லை என்றானால் என் முடிவு சாவென்பேன். நன்றி. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ் தங்கராஜ்.